வணக்கம் Live Chennai.com viewers. இனிமேல் எல்லாமே ஸ்பீடு தாங்க. தாம்பரம் செங்கல்பட்டு இடையே நான்காவது ரயில் பாதை அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதை பற்றிய விரிவான தகவல்களை இந்த செய்தி தொகுப்பில் பார்ப்போம். சென்னை தாம்பரம் முதல் செங்கல்பட்டு வரை நான்காவது ரயில் பாதை அமைக்கும் பணி அடுத்த மாதம், அதாவது ஜனவரி 2026இல் தொடங்குகிறது. இந்த முக்கிய திட்டத்திற்கு ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதன் மூலம் சென்னை புறநகர் ரயில்கள் மற்றும் விரைவு ரயில்களின் போக்குவரத்து நெரிசல் கணிசமாக குறையும். இந்த 30 கிலோமீட்டர் நீள பாதைக்கு சுமார் ரூபாய் 713 கோடி செலவாகும். தற்போது சென்னை கடற்கரை முதல் தாம்பரம் வரையிலும் அங்கிருந்து செங்கல்பட்டு வரையிலும் புறநகர் ரயில்கள் இயக்கப்படுகின்றன. ஆனால் விரைவு ரயில்களும் அதே இரண்டு பாதைகளில் செல்வதால் புறநகர் ரயில்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க முடியவில்லை. இந்த நான்காவது பாதை அமைக்கப்பட்டால் புறநகர் ரயில்களின் எண்ணிக்கையை கணிசமாக உயர்த்த முடியும். தாம்பரம் மூன்றாவது ரயில் முனையமாகவும் செங்கல்பட்டு தெற்கு வழித்தடத்தில் நுழைவாயிலாகவும் மாறி வருவதால் இந்த திட்டம் மிகவும் அவசியமானதாக கருதப்படுகிறது. இந்த வழித்தடத்தில் பல தனியார் கல்லூரிகள், தொழிற்சாலைகள் மற்றும் புதிதாக திறக்கப்பட்ட கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் ஆகியவையும் இருப்பதால் பயணிகளின் எண்ணிக்கை அதிகமாகவே உள்ளது. தற்போது தெற்கு ரயில்வேயின் சென்னை கோட்டம் அதிக எண்ணிக்கையிலான புறநகர் ரயில்களை இயக்குகிறது. இந்த வழித்தடத்தில் தினமும் 500 மின்சார ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இவற்றில் சுமார் 1.5 லட்சம் பயணிகள் பயணிக்கிறார்கள். நான்காவது பாதை தயாரான பிறகு கூடுதலாக 100 மின்சார ரயில்கள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நான்காவது பாதை மணிக்கு 160 கிலோமீட்டர் ரயில்களை இயக்கக்கூடிய வகையில் அமைக்கப்படும். இது முக்கியத்துவம் வாய்ந்த குரூப் ஏ வழித்தடத்திற்கு வழங்கப்படும் தரமாகும். செங்கல்பட்டு ரயில் நிலையம் சென்னை மற்றும் காஞ்சிபுரத்திற்கு ஒரு முக்கிய இணைப்பு மையமாக செயல்படுகிறது. இது பழமையான ரயில் நிலையங்களில் ஒன்றாகும். இந்த ரயில் நிலையத்தின் ரயில் பாதை விரிவாக்க பணி விரைவில் முடிக்கப்பட வேண்டும் என்று காஞ்சிபுரம் சென்னை ரயில் பயணிகள் சங்கத்தின் செயலாளர் ஜே ரங்கநாதன் வலியுறுத்தினார். இந்த நான்காவது பாதை திட்டம் பயணிகளுக்கு பெரும் நிம்மதியை அளிக்கும். குறிப்பாக தினமும் தாம்பரம் மற்றும் செங்கல்பட்டு இடையே பயணிக்கும் ஆயிரக்கணக்கான புறநகர் ரயில் பயணிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக அமையும். நெரிசல் குறைவதால் பயண நேரம் குறையும். மேலும் ரயில்கள் தாமதமாவது குறையும். இந்த திட்டத்தின் மூலம் செங்கல்பட்டு மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளின் வளர்ச்சிக்கும் இது ஒரு முக்கிய உந்து சக்தியாக அமையும். புதிய தொழிற்சாலைகள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் இங்கு அதிகமாக அமைய வாய்ப்புள்ளது. இதனால் இங்கு பல்வேறு வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் யாரெல்லாம் தாம்பரம் செங்கல்பட்டு இடையே அமையப்போகும் நான்காவது ரயில் பாதைக்காக காத்திருக்கிறீர்கள் என்பதை இந்த காணொலியின் கருத்து பக்கத்தில் தெரிவிக்கவும்.